ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் அருள்மிகு மண்ணீஸ்வரன் திருக்கோயில் அன்னூர் இருக்க கோயில், ரொம்ப பழமையான கோயில், 3000 வருஷம் பழமையான கோயில். அந்த கோயிலோட மகா சிவராத்திரி 2025 மகா சிவராத்திரி நடந்த நிகழ்வை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கோயில் ஃபுல்லாக பயங்கரமான க்ரௌடாக இருக்குது. உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இது வந்து விநாயகர் கோயில் முன்னாடியே இருக்குது, அரச மரத்து விநாயகர் கோயில். வந்து என்ட்ரன்ஸு. கோயிலில் உள்ள என்ட்ரு ஆகிறதுக்கே முடியாத அளவுக்கு ரொம்ப க்ரௌடாக இருக்குது. மகா சிவராத்திரிங்கிறதுனால நிறையா பக்தர்கள் வந்து குவிஞ்சிட்டாங்க. இறைவனே வந்து இங்கே பட்சி ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறார். சிவபெருமான் பட்சி ரூபத்தில் வந்து காட்சி அளித்த இடம்தான் இந்த மண்ணீஸ்வரன் திருக்கோயில். இங்கே வந்து சோழர்கள் கட்டினதாக சொல்கிறாங்க இந்த கோயிலை. அப்போது வந்து ஒரு வேடன் வந்து மரம் வெட்டும்போது அந்த கோடரி போய் ஒரு இடத்துல பட்டு ரத்தம் வந்ததாக சொல்கிறாங்க. அப்புறம் அந்த மன்னன்கிட்ட சொல்லி அவர் தோண்டி பார்க்கும்போது அங்கே அடிய லிங்கம் பட்சி ரூபத்தில் சிவலிங்கம் இருந்ததை பார்த்து, அதுக்கப்புறம் அது சிவபெருமான் கனவுல வந்து அந்த மன்னனோட கனவுல வந்து சொன்னதுக்கப்புறம் இந்த கோயில் கட்டுனதாக சொல்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
வருஷம் ஒரு முறை தேர் திருவிழா நடக்கும். சிவராத்திரி ரொம்ப விமரிசையாக நடக்கும். பஜனை குழுவினரெல்லாம் பஜனை போட்டிருக்காங்க. விடிய விடிய தூங்காமல் முழிச்சிருக்கிறதுக்காக சிவநாம பஜனை செய்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் தான். கடல் அலை மாதிரி பரவி கிடக்குறாங்க. பஜனை குழு.
இது வந்து கோமடம். இங்கே வந்து பசுவுக்கு ஏதாவது வேணுன்னா வாங்கி கொடுக்கலாம். இது தெப்பக்குளம், திருக்கோயிலோட தெப்பக்குளம். இது சண்டேஸ்வரர் சன்னதி. இது வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி.
63 நாயன்மார்கள் சன்னதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.